Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. காயப்படுத்திய உறவுகளிடம் இந்த மாதிரி நடந்து பாருங்க, உங்களுடைய கவலை அப்படிங்கிறது உங்களை விட்டு போயிடும். ஸோ இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உண்மை பேசுகிறவங்க எல்லாருமே கெட்டவங்களாட்டும், இந்த புரளி பேசிக்கிட்டு திரிகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லவங்களாட்டும் சித்தரிக்கக்கூடிய உலகமாக தாங்க இப்போ இருக்குது. அதுவும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பெரிய தவறு பண்ணியிருந்தாலும் கூட அது அவங்களுக்கு வந்து தவறாக தெரியாது, அதில் இருந்து எந்த ஒரு காரணம் கூட எடுக்க மாட்டாங்க. பட் ஒருத்தங்களை பிடிக்கலை அப்படின்னா அவங்க என்னது தான் நல்லது செய்திருந்தாலும் அது வந்து கெட்டதாக மட்டும்தான் தெரியும். ஸோ இதற்காக நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் நல்லது தானே பண்ணினேன், நான் கெட்டது வந்து திங்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பிரச்சனைகள் இல்லாத உறவு உண்டா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு விஷயம் வந்து இந்த உலகத்தில் இருந்ததா சரித்திரமே கிடையாது. வீட்டிற்கு வீடு வாசற்படி அப்படிங்கிறது மாதிரி பிரச்சனை இல்லாத வீடும் கிடையாது, பிரச்சனை இல்லாத உறவும் கிடையாது. ஸோ எப்போதுமே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், உங்களை காயப்படுத்தியவங்களுக்கு உங்களை உங்களை வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணினாலுமே அது வந்து நல்லதாக மட்டும்தான் எடுத்துப்பாங்க. உங்களை வந்து பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் நல்லதே செய்தாலும் அதை வந்து ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு வந்து இருக்காது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக போய் மேலும் மேலும் நன்மையை செஞ்சு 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 அதுக்கு எந்த ஒரு பலனுமே உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ இப்பேற்பட்ட உறவுகளிடம் இருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து அவர்களை விட்டு விலகியே இருங்க. இன்னும் அவங்க கண்ணு முன்னையே நீங்கள் போய் போய் நின்று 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 அவங்க வந்து உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கவலை தான் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். பட் அந்த நீங்கள் கவலைப்படுறதை பார்த்து அவங்க வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பர்சன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சுய நலத்திற்காக மட்டும்தான் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது உங் நீ உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான ஒரு உறவு இருந்துச்சுன்னா கூட உங்களை எப்படி பிரிக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை எப்படி உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் மட்டும்தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து ஒவ்வொருத்தங்களுமே இந்த மாதிரியான கோல்மால் எல்லாமே பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர உண்மையான உறவு அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லாதது மாதிரி தாங்க இருக்குது. பட் இருக்குது, அதை வந்து நாம் வந்து ரொம்பவே அலசி ஆராய வேண்டிய அவசியம் வந்து இக்காலகட்டத்தில் கிடையாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஸோ எப்போதுமே அதை வந்து டீப்பாக உள்ளே போய் இறங்கி இதை பண்ணுனா இது நடக்குமோ, இல்லை இதை செய்ததுனால தான் இது நடக்குமோ அப்படிங்கிறத வந்து விட்டு விலகிட்டு, இல்லை எனக்கு பிடிக்கலை அப்படின்னுட்டுனா தயவு செய்து அந்த இடத்துல இருந்து விலகிக்கோங்க. இல்லை அந்த நபர்கிட்ட இருந்தே ஜஸ்ட் வந்து விலகி இருங்க. உங்களுக்கு கவலை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.